நிறைய சாதுக்கள் தான் இங்க அப்படியே அலைஞ்சுட்டு இருக்கா அகோபில கேத்திரத்திலேயே வாழணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தோட இருக்கக்கூடிய சாதுக்கள் இவர்கள் நம்மளை பொறுத்த வரைக்கும் வாழலாம் குரங்கு அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம் இவள்லாம் நிஜமாவே பிரத்யக்ஷ சாதுக்கள் ரிஷிகள் ஞானிகள் மகாத்மாக்கள் இங்கேயே இருந்துட்டு தபஸ் பண்ணிட்டு இருக்கா நம்ம கண்ணதற்கு இவர்கள்லாம் இந்த வேஷத்துல இருக்கா ஆனா உண்மையாகவே மகோன்னதமான சாதுக்கள் இவர்கள் ആശ്ചര്യമാണ് അഹോബില ക്ഷേത്രം അത്യാശ്ചര്യമാണ് ഉഗ്രതംഭത്തിനുടേ അടിഭാഗം ഇത് പക്കാച്ചാ ഉഗ്രസ്തംഭം വരും ഇവിടെ നടന്നു വരണം കോടി ജന്മ സുക്രത്തം അഹോബില നരസിംഹ ക്ഷേത്രത്തെ പാക ഭാഗ്യം ഇന്നുള്ള നരസിംഹ ഇപ്പം മടിയ ഇരണ്യകഴിച്ചതാ മുതല உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோமுகம் ட்ரிசிம்மம் பீஷணம் பத்ரம் முருத்தியர் மிருத்தியம் நமாம்யகம் அப்படின்னு சொல்லும்படியாக ஸ்தம்பத்திலிருந்து வர்றார் இந்த இடது பக்கத்துல இருக்கிறது இரண்யக்கசிபு இந்த பக்கம் பிரகலாது ஸ்தம்பத்தை சுவாமியை காற்றான் இங்க நரசிம்மூர்த்தி இரண்டியசிவோட சண்டை போடுறார் இங்க சுக்கராச்சாரியார் இங்க மகாவிஷ்ணு மடியில கை போடுண்டிருக்கார் கீழே கருடாழ்வார் மேல இங்க பிரகலாதன் கையை கூப்பிட்டு இருக்கான் ஒரு கால கீழே வச்சுன்னு ஒரு கால மடியில மறிச்சு வச்சுருக்கார் மடியில போட்டு ரெண்டு கையால வைத்த கிழிச்சுண்டு ரெண்டு கையால குடலை உருவி மாலையா போட்டுண்டு சங்கம் சக்கரத்தோட நரசிம்ம சுவாமி வதம் பண்ணி அனுகிரகம் பண்ண ஒரு இடம் கோட்டி ஜன்ம சுக்கிருத்தம் கட்டாயம் வந்து சேதிக்கணும் பெருமாள் அவருக்கு அனுகிரகம் பண்ணணும் உங்களுடைய காமம் குரோதம் பயம் சந்தேகம் கர்ம வினை எல்லாம் இன்றோடு அழிஞ்சு போகட்டும் நரசிம்மர் இடத்துல உங்களை கொடுத்துருங்கோ நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை இன்றே இப்பொழுதே கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு பெருமாள் நரசிம்ம சுவாமி உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்தியும் நமியகம்